விதி என்ன வேணா இருக்கட்டும், கஷ்டப்படணும், அவமானப்படணும், அழணும், வறுமையில வாடணும், தரித்திரத்துல இருக்கணும்னு என்ன வேணா இருக்கலாம். ஆனால் தெய்வங்களை முழுமையாக சரணடைகிற போது, தெய்வங்கள் முன்னால் நின்று நாம ரெண்டு சொட்டு கண்ணீர் விட்டு பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அந்த தெய்வங்கள் அதை நிறைவேற்றி தரும்.
முருகா. கல்லாக கிடந்த மனம் பூவாக மலர்ந்த விதம் கந்தா உன் கருணையன்றோ. நாம் எல்லாம் இழந்த பின்னும் ஜீவன் இருப்பதிங்கே வேலா உன் அருளாலன்றோ. கோடி பணம் இருந்தாலும் மேலும் அதை தேடுகின்ற மானிடர்கள் கூட்டம் நடுவே மனம் தேடி உன்னை திரிந்தபடி திருப்புகழை பாடும் என்னை நாடி வந்து காத்த குருவே. ஆசை எனும் தூண்டிலே மாட்டிக்கொண்ட என் மனதை இதமாக மீட்ட முருகா, முழுதாக காத்த இறைவா.